அண்மை செய்தி, பெங்களூருவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக கர்நாடக அரசுக்கு உயர்நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் வாசு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் வாசு, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டம், பதினோரு பேர் உயிரிழப்பு சம்பவம். கர்நாடகா உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியிருக்கிறது. நீதிபதி கமரேஸ்வர் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அரசு அரசு தரப்பு வாதத்தில் வழக்கமாக ஐபிஎல் போட்டிகளுக்கு எட்நூறு போலீசார் பாதுகாப்பு போடப்படும். ஆனால் தற்போது ஆயிரத்தி அறுநூறு போலீஸ் பாதுகாப்பில் இருந்தனர். பதினேழு பேர் பலியாகி ஐம்பத்தி ஆறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். பெங்களூரை சுற்றியுள்ள மைசூர், தும்கூர், மண்டியா முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து ரசிகர்கள் திரண்டனர். சின்னசாமி ஸ்டேடியம் மைதானத்தில் முப்பத்தி நான்காயிரத்தி அறுநூறு பேர் மட்டுமே அமர முடியும். ஆனால் இரண்டரை லட்சம் பேர் திரண்டு வந்துள்ளனர். அரசு தரப்பு வாதத்தில் கிரிக்கெட் மைதானத்தில் உள்ள இருபத்தி ஓரு நுழைவாயில் திறந்து இருந்தது. அதில் கேட்டு எண் ஆறு ஏழு எட்டு பகுதியில் மட்டும் நெரிசல் ஏற்பட்டு பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியை நடத்தியது யார்? அரசா அல்லது கிரிக்கெட் சங்கமா? ஒரே நேரத்தில் விதான் சௌதா மற்றும் சின்னசாமி ஸ்டேடியம் ஆகிய இரண்டு இடங்களில் இரண்டு நிகழ்ச்சிகள் வைத்தது ஏன்? பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கப்பட்டது? வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி குறித்து பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை குறித்து நடவடிக்கை என்னென்ன எடுக்கப்பட்டது விரிவான அறிக்கையில் தாக்கல் செய்ய பெங்களூர் மாவட்ட ஆட்சியர் ஐபிஎல் கிரிக்கெட் அணி மற்றும் இந்திய கிரிக்கெட் அணி சங்கத்திற்கு நோட்டீஸ் வழங்கி வழக்கை வருகின்ற பத்தாம் தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி வாசு.